gandhikannadi அப்படின்னு ஒன்றே வந்து இது என்ன மாதிரி கதையாக இருக்கும் அப்படிங்கிறப்ப இந்த படத்துடைய போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது பாலாஜி சக்திவேல் அவர்கள், பாலா இவங்கெல்லாம் அந்த பைக்கில் போய் ட்ராவல் ஆகிற மாதிரிலாம் காமிச்சோன்னா சரி ஓகே என்ன மாதிரி டிஃப்ரெண்டான கதையாக இருக்கும் அப்படிங்கிறப்போ பாலாஜி சக்திவேலோட கேரக்டர் பார்க்குறப்போ ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர். அவர் வந்து அவர் என்ன சொல்கிறதுன்னு வந்து செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருப்பார். செக்யூரிட்டி வேலை பார்க்குறது அவங்க ஒய்ஃப் வந்து அர்ச்சனா, அர்ச்சனாவோட இவர் எவ்வளோ வந்து அன்பு பாசம் காதலோடு இருக்கார் அப்படிங்கிறது. அதாவது என்னென்னா உணர்வுகள் சம்மந்தப்பட்டது தான் ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது. அந்த வகையில் வந்து ஒரு அர்ச்சனாவை எவ்வளோ லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத அந்த படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்குறப்ப அந்த காலம் கடந்த பிறகு அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு வயசான காலத்துலையும் இருக்கக்கூடிய அந்த லவ் இருக்குல்ல, அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து பாலாஜி சக்திவேல் அவர்கள் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அந்த அர்ச்சனாவும் சரி பாலாஜி சக்திவேல் அவர்களும் சரி ரெண்டு பேரும் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த காதல் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அதுவும் பாலாஜி சக்திவேல் அவர்கள் வந்து இது வரைக்கும் நிறைய படங்களில் சின்ன சின்ன ரோல் தான் பண்ணுவார். 2-3 சீனு கேரக்டர், போலீஸ் இன்ஸ்பெக்டராக வருது, இந்த மாதிரி கேரக்டர் தான். சமீபத்தில் கூட அந்த டிஎன்ஏ படத்தில் வந்து ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருந்தார். ஆனால் இந்த படத்தில் வந்து இந்த ஃபுல் லென்த்தாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறப்ப அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் ஒரு, அதாவது என்னென்னா அர்ச்சனாவும் பாலாஜி சக்திவேலும் வந்து தம்பதிகள். அவங்களுக்கு வந்து திருமணமாகியும் அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை. இப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க, ரமேஷ் கண்ணாவுடைய 60ஆம் கல்யாணம் ஃபங்க்ஷன் போகிறாங்க. அந்த ஃபங்க்ஷனை ஈவெண்ட் ஆர்கனைசராக இருக்கார் கேபிஒய் பாலா. ஸோ அவர் தான் அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அப்போ அங்கே ஒரு பாட்டு வருது. பாட்டில் வந்து அவங்க பார்க்கும்போது ஒரு வார்த்தை கேட்குறாரு பாலாஜி சக்திவேல். வார்த்தை இல்லை, ஐ மீன் பயங்கர சந்தோஷமாக ஒரு டான்ஸர் இருக்காரு. அர்ச்சனா ஒரு வார்த்தை கேட்டுறாங்க, இந்த மாதிரி ஒரு நமக்கும் ஒரு குழந்தை இருந்தால் இப்படி ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே பாலாஜி சக்திவேலுக்கு உடனே ஃபீல் ஆகிடுது. ஃபீல் ஆகி நடிக்கும்போது அவருடைய நடிப்பு, பாலாஜி சக்திவேல் அவர்கள் வந்து இல்லை அந்த அப்படி சந்தோஷமாக அப்படி சிரிச்சுக்கிட்டு அப்படி இருக்கும்போது பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னோடனே அப்படின்ட்டு அந்த ஒரு ஒரு கவலை, ஒரு ஒரு ஏமாற்றம், நம்மளால் செய்ய முடியலையேங்கிறது, அந்த இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு எக்ஸ்பிரஷன் பண்ணியிருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ தான் தெரிஞ்சது அவர் மாபெரும் இயக்குனர் அப்படின்னு. எத்தனை நடிகர்களை நடிக்க வச்சிருப்பார். காதல் படம் அவருடைய படம், வழக்கு எண், கல்லூரி, இந்த படங்கள்லாம் பார்க்குறப்போ இவர் எப்படி நடிக்க வச்சிருப்பாருங்கிறது தெரிய வருது. ரொம்ப அற்புதமான ஒரு நடிகர். அந்த ஒரு முகத்தில் அதை காமிக்கிற விதம் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அவர் பண்ணதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னொரு படமும் அதே மாதிரி பண்ணியிருந்தார். குட் நைட்லேயும் பண்ணியிருந்தார். அதுலேயும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன கேரக்டர் தான், அது ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். பட் இந்த படம் வந்து கதையே இவரை பேஸ் பண்ணி தான். காந்தி கண்ணாடிங்கிறது இவர் தான் அந்த காந்தி, பாலாஜி சக்திவேல் அவர்கள் அவருடைய கண்ணாடி. கண்ணாடிக்கு என்ன கதை அப்படின்னா அது ரொம்ப சிம்பிளான ஒரு லைனில் லாஸ்ட்டாக சொன்னாங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப டச்சிங்காக இருந்தது அதை சொல்லும்போது.